ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வியாதிகளுக்கு மருந்தாக விளங்கும் ஒரு கிழங்கை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யணும்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இதுதாங்க முடவாட்டுக்கால் கிழங்கு. இந்த கிழங்கு நிறைய வியாதிகளுக்கு மருந்தாக இருக்குது, தீர்வாக இருக்குது. நம்ம நினைக்கலாம் இது என்ன நாலாயிரம் வியாதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உணவு முறை மாற்றங்களால் நிறைய வியாதிகள் நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்குது. இது வந்து அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். முக்கியமாக இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா முப்பது வயசுலேருந்தே எல்லாருக்கும் மூட்டு வலி, முழங்கால் வலி, எலும்பு தேய்மானம் இப்படின்னு நிறைய பிரச்சனை வந்துட்டுருக்கு. எல்லாரோட ஒர்க் ப்ரெஷரு, இந்த காலத்தில் எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, நின்றுட்டு ஒர்க் பண்ணுறாங்க, எத்தனையோ விஷயம் இருக்குது. வயசானவங்க சின்னவங்கன்னு இல்லை, எல்லாருமே இப்போது சீக்கிரம் டயர்ட் ஆகிடுறாங்க. சீக்கிரம் எல்லாருக்குமே உடம்பு வந்து பாதிப்படையுது. இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் விளையக்கூடியது. அதாவது கடல் மட்டத்திலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு அடி உயர மலைப்பகுதிகளில் தான் இது விளையும். அதுவும் பாறைகளோட இடுக்குகளில் தான் இது வளரும் தன்மை கொண்டது. இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொல்லிமலையிலையும் ஏற்காடுலேயும் தான் அதிகமாக இந்த கிழங்கு வளருது. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா எப்படி ஒரு மாத்திரை சாப்பிட்ட உடனே நமக்கு வந்து உடனே அது ம வலி நிவாரணியாக செயல்படுதோ, எப்படி அந்த வியாதியை சரி பண்ணுதுன்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே மாதிரி இந்த கிழங்கு சூப்பை நம்ம வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது இதுவும் ஒரு வலி நிவாரணியாகவும் உடனே உள்ளுக்குள்ளே போய் அது நமக்கு ரியாக்ட் பண்ணுறதாகவும் நிறைய ஆராய்ச்சி முடிவில் சொல்லியிருக்காங்க. இந்த கிழங்கு பாருங்கள், உள்ளே அவ்வளோ தண்ணி தன்மை நிறைஞ்சிருக்கு. அந்த கிழங்கோட தோலை நீக்கிட்டு நம்ம பார்க்க நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து அதுலேருந்து தண்ணி சத்து வருது. இந்த தண்ணி தன்மை போகாமல் இருக்கிறதுக்காக அதை மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கிறாங்க. இப்போ வந்து இந்த கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம், எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு தக்காளி, கொஞ்சம் பூண்டு, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, ஒரு பிஞ்சு இஞ்சி வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து உங்களுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது, அதனால் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த கிழங்கை தோல் சீவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்படி பொடி பொடியாக துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிழங்கு தண்ணி சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால இதை வாங்கி உடனே யூஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் ஒரு அரை கிலோ வாங்கினோம். அந்த அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளைக்கிட்ட வந்துச்சு எங்களுக்கு. அதனால் அது வரைக்கும் தாங்கும், மூணு நாலு நாள் வரைக்கும் நம்ம வச்சுருக்கலாம். அந்த தண்ணி சத்து வற்றாமல் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் வரைக்கும் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக நாளாக என்ன ஆகும்னா அதோட தண்ணி சத்தெல்லாம் வற்றி போய் அந்த கிழங்கு சுருங்க ஆரம்பிச்சிரும்.
அது இது வந்து சீசனில் மட்டும்தான் கிடைக்குன்ற கிழங்குங்கிறதுனால இது வந்து நம்ம தேடும்போது எல்லா நேரத்துலையும் கிடைக்காது. இந்த கிழங்கு பார்க்கறதுக்கு இந்த ஆட்டுக்காலோட ஷேப்பில் இருக்கிறதுனால அந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க. மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்குலாம் மாதிரி இதுவும் ஒரு கிழங்கு தான். அதனால் இதை வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிழங்கோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஏன்னா மருத்துவ பெனிஃபிட் அதிகமாக இருக்குது இல்லையா அந்த கிழங்குல. இது அதிகமாக கிடச்சிதுன்னா அதை வந்து வாங்கி என்ன பண்ணணும்னா மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சிடணும். அப்போ தான் அந்த ஈரத்தன்மை சுருங்காமல் நல்லா கசிவாக இருக்கும். இப்போது நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லிமிட்டாக ஒரு ஸ்பூன் போதும் அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு. வெங்காயம் நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா சின்ன வெங்காயம், அந்த வெங்காயத்தையும் தக்காளியையும் ஒரே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப சுருளை வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவு உங்கள் வீட்டில் நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிறீங்க, இல்லை ஒரே ஒருத்தருக்கு செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சூப்பு கொதிக்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டோன்னா நல்லா கொதிக்கும். அதனால் ஒரு அடுக்கில் நாங்கள் மூணு பேர் இருக்கோன்னா மூணு பேருக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு மூணு டம்ளர்லேருந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அந்த தண்ணி நல்லா கொதிக்கிற நேரத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கிழங்கு, அது பாருங்கள் பார்க்கறதுக்கு அந்த இஞ்சி துண்டு மாதிரி இருக்குது. எவ்வளோ ஈரப்பதம் பாருங்கள். அதை ப்ரெஸ் பண்ண உடனே ரொம்ப ஹார்டாலாம் இல்லை கிழங்கு, ஜஸ்ட்டு நம்ம கையால் ப்ரெஸ் பண்ண உடனே அவ்வளோ தண்ணி வருது. இப்போ வந்து இந்த கிழங்கு அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கணுன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மிளகு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கசகசா, ஆல்ரெடி பூண்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம், இஞ்சி சீவி எடுத்து வச்சுருக்கோம், ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் தனியா. விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் ஒரு துண்டு பட்டையும் ரெண்டு கிராம்பும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட பெனிஃபிட்ஸும் நமக்கு சேர்த்து கிடைக்கும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு போச்சு. அந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி வெங்காயம், அதை இப்போ போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நாங்கள் ஏன் பட்டை கிராம்பு சேர்க்கலன்னா எங்களுக்கு அந்த டேஸ்ட்டு அவ்வளோவா பிடிக்கல, அதனால் நாங்கள் சேர்த்துக்கல. இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கிழங்கோட நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் சேர்த்து அப்படியே பச்சையாகவே அரைக்கணும். எதையுமே நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாது. வெங்காயத்தையும் தக்காளியும் வந்து சும்மா ஒரு லைட்டாக ஒரு பரட்டு மட்டும் பரட்டினா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மையாக அரைக்கணும். வேணும்னா நடுவில் நடுவில் நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி லைட்டாக தெளிச்சிட்டு வேணால் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இங்கே தக்காளியும் வெங்காயமும் ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட கொதிச்சாச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கிழங்கு பேஸ்ட்டை இதில் கொட்டிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அது நல்லா திக்காக தான் இருக்கும். கிளறி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணணும். சால்ட்டை விட கல்லுப்பு தான் வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதனால் கல்லுப்பு லிமிட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். ஆல்ரெடி அதில் ஒரு மூணுலேருந்து நாலு டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த பேஸ்ட்டையும் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போது இந்த கிழங்கோட பெனிஃபிட்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த கிழங்கு மூட்டு வலிக்கு தான் பிரதானமான கிழங்காக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நான் கிட்டத்தட்ட நாலாயிரம் வியாதிகளுக்கு இது மருந்தாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அதில் முக்கியமாக காய்ச்சல் வரவங்களுக்கு, செரிமான பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல சுருக்கங்கள்லாம் ஏற்படும் இல்லையா, அங்கங்கே கருப்பை சுருங்கிறது, கிட்னின்னு சொல்லப்படுற சிறுநீரக சுருக்கம், அப்புறம் வந்து உள்ளுறுப்புகளில் ஏற்படுற சுருக்கங்கள், ஏன் புற்றுநோய்க்கு கூட இது ஒரு சிறந்த மருந்தாக சொல்கிறாங்க. நம்ம ரெகுலராக இதை சாப்பிட்டுட்டே வரும்போது நமக்கு பல வியாதிகள் நம்மள அறியாமலேயே வந்து சரி பண்ணுன்னு பல ஆய்வுகளில் வந்து சொல்லியிருக்காங்க. விலங்குகளுக்கெலாம் அதை கொடுத்து அது மூலமாக நிறைய ஆராய்ச்சிலாம் பண்ணி அதை நிரூபிச்சிருக்காங்க. இதில் வந்து கால்சியம் சத்து நிறைய அடங்கியிருக்கு. இப்போ இது நல்லா கொதிச்சு நல்லா திக்காயிடுச்சு, நல்லா சூப்பு கெட்டியாயிடுச்சு பாருங்கள். தண்ணியாக இருந்து கெட்டியாயிடுச்சு. நாங்கள் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுவோம். நீங்கள் வந்து அளவுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ சூப்புனா இந்த அளவுக்கு இருந்தால் குடிக்க முடியும்னு நமக்கு தெரியும் இல்லையா? அந்த அளவுக்கு வந்த உடனே, பதம் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அந்த விழுதெல்லாம் பாருங்கள், அதில் நிறைய சத்து இருக்குது. அதெல்லாம் கொதித்து தண்ணியில் இறங்கியிருந்தா கூட அதை மேக்ஸிமம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடும்போது அதில் இருக்க அந்த சத்து எல்லாமே நல்லா இறங்கிடும். வெறும் சக்கை மட்டும்தான் இருக்கும். இப்போது சூப்பை நல்லா வடிகட்டியாச்சு. நீங்கள் விருப்பப்பட்டால் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நானும் அந்த மாதிரி தான் கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது சூப்பு நல்லா சுட சுட ஆவி பறக்க குடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. வாங்க நம்ம இப்போ குடிச்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு உண்மையான ரிவ்யூ கொடுக்குறேன். நானும் ஃபஸ்ட் டைம் தாங்க குடிக்கிறேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நான் குடித்ததில்லை. இந்த கிழங்கை பற்றி நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. எங்கள் வீட்லேயும் வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் மூட்டு வலியால் அவஸ்தைப்பட்டுட்ருக்காங்க. அப்புறம் இந்த கிழங்கை பற்றி நான் கேள்விப்பட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து இதை ஒரு கடையில் சொல்லி வச்சு அவங்க வந்து அந்த காய்கறிக்காரர் தான் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. இந்த சூப்போட டேஸ்ட்டு எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்ம இஞ்சி பூண்டு மிளகெல்லாம் தட்டி போட்டு ஒரு ரசம் வைப்போம் இல்லையா, எக்ஸாக்டாக அதே டேஸ்ட்டு தாங்க இருக்குது. இந்த கிழங்கோட டேஸ்ட்டு ஒன்றுமே அதில் தெரியல. ஆனால் அந்த கிழங்கோட நன்மையும் அதோட சத்துக்களும் நிறைய இதில் நிறைஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது தான் நமக்கு அதோட முழு பலனும் கிடைக்கும். நீங்களும் ரெகுலராக இது கிடைக்கும் போது வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாதமாவது குடிச்சிட்டு வரும்போது தான் நமக்கு நல்ல பலன் தெரியும். இப்போது இந்த கிழங்கு கிடைக்காத சீசனில் கூட இதை பவுடர் பண்ணி விற்கிறாங்க. நாட்டு மருந்து கடைகள்லாம் கேட்டிங்கன்னா இதில் நம்ம போட வேண்டிய பொருளெல்லாம் போட்டே பவுடர் பண்ணி விற்கிறாங்க. இந்த கிழங்கா வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது ஃப்ரெஷ்ஷாக. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.